அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன்னா, ஒரு ஆப்பத்துக்கு வந்து ஒரு முட்டை கிரேவி வந்து செய்ய போறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். அடுத்து இங்க பாருங்க, சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 5 பல்லு பூண்டு, அடுத்து ஒரு அரை கப்பு தேங்காய் பால், அடுத்து 2 துண்டு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய். இப்போ 4 முட்டை வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். முட்டையை காட்டலே நினைக்கிறேன், முட்டை வந்து அவிஞ்சிட்டு இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்து பார்க்கலாம். நான் வந்து இப்போ மெயின் விட்டுட்டேன். இங்கே பாருங்க, ஒரு 6 முந்திரி பருப்பு இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சிருக்கேன். இதில் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இதில் வந்து வெங்காயம், அடுத்து பச்சை மிளகாய் இதை போட்டு ஒரு கண்ணாடி பதத்தில் இதை வந்து வதக்கணும். இப்போ நான் இதோட முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது வந்து வதங்கினது போதும். இப்போ ஆற வச்சு இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த இஞ்சி பூண்டு இதோடு சேர்த்து அரைச்சிக்கணும். பாருங்க, இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நான் வந்து அரைச்சிருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது இப்போ நான் அதே பேன் வச்சிருக்கேன். இந்த பேனில் வந்து நான் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து இல்லை பட்டை லவங்கம் வந்து போட்டுக்கிறேன். இந்த எண்ணெயில் லாஸ்ட்டில் வந்து போட்டுட்டு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கணும் இதை. இப்போ இதில் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன்னா இது வந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும் இந்த குழம்பு வந்து. இதே மாதிரி சிக்கன்லேயும் செய்யலாம். சிக்கனில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஆனால் சிக்கனில் செய்யும்போது தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து புளிப்பு எதுவும் வந்து சேர்க்கல. உங்களுக்கு புளிப்பு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா பாதி லெமனு இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. நான் அந்த மாதிரி எதுவும் சேர்க்கல, அந்த மாதிரி அப்படியே செய்கிறேன் நான் வந்து. இப்போ இதில் வந்து இது பச்சை வாசனை போக கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து முட்டையை வந்து 4 முட்டை சேர்த்துக்கிறேன்.
முட்டையை வந்து கீறிக்கங்க, இல்லைன்னா ரெண்டாக வெட்டிக்கோங்க, கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து நான் இதில் வந்து கஸ்தூரி மேத்தி வந்து ஒரு பாதி ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கசக்கிட்டு போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் ஆப்பத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இது வந்து இப்போ நான் தேங்காய் பால் வந்து ஊற்றிடுறேன். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். வேறு எந்த மசாலாவும் நான் வந்து ஆட் பண்ணல. இதில் நான் வந்து வெறும் மிளகுத்தூள் மட்டும் வந்து சேர்த்துக்கிறேன் கடைசியாட்டு. இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது தோசை ஆப்பத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனில் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக தயிர் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.